ஒரு இயக்கத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பதாம் வருஷம் வன்னியர் சங்கத்தை துவங்கினார். ஆயிரத்தி எண்பதுல அறுபத்தி எட்டுல எங்க சின்னையா அண்ணன் அன்புமணி பிறக்கிறாரு. அப்ப பிறந்து வன்னியர் சங்கம் துவங்கும் பொழுது அவர் வயசு பன்னெண்டு வயசு. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை ஐயா அவர்கள் துவங்கும் பொழுது அவருக்கு ஒரு இருபத்தோரு வயசு. இப்ப இப்படி இந்த கட்சி துவங்குவதற்கு முழு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்குங்க இன்னைக்கு இருக்கிற கட்சி திமுக, அதிமுக மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு தாய் இயக்கம்னு இருக்கும். அந்த கட்சிகளுக்கெல்லாம் தாய் இயக்கம்னு யாருன்னா தந்தை பெரியாருடைய திராவிட கழகம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தாய் இயக்கம் எது தெரியுமா? தாய் இயக்கம் கிடையாது, ஒரு தாய் தான். யார் அந்த தாய்? எங்க மருத்துவர் ஐயா தான். எங்க மருத்துவர் ஐயா அவர்களே சுயம்புவாக பெற்றெடுத்த குழந்தை தான் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி. ஆக இந்த பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்தவரையில சுயம்புவா மருத்துவர் ஐயா அவர்கள் பண்ணார். நான் எல்லாத்தையும் பற்றி சொன்னேன். நான் பதினெட்டு முறை சிறைக்கு போயிருக்கிறேன். ஒரு முறை குண்டர் சட்டம், நானும் ரத்தனம் மட்டும் இல்லை, நூற்றி ஆறு பேர் குண்டர் சட்டத்தில் இருந்தோம். எதுக்காக? மருத்துவர் ஐயா அவர்களை கைது செய்யும் பொழுது நாங்கள் வந்து ரோட்டில் நின்று கோஷம் போட்டோம். அதனால எங்களை உள்ளே போட்டு போட்டாங்க. முப்பத்தி ஐந்து முப்பத்தாறு வருஷமா முப்பத்தைந்து வருஷமா ஐயா கூட பயணி ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலத்துலேருந்து பயணிட்டு இருக்கிறோம். இது மாதிரி இப்படி இருக்கிற ஒரு நிகழ்வில் மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சிப்பது நாங்கள் ரொம்ப வருத்தத்தோடு வருந்தி மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இன்னொன்றுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அண்ணன் ஜி கே மணி இருந்தார். இருபத்தைந்து வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இருந்தார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இருந்த தலைவரை எங்கள் ஐயா கூப்பிட்டாரு. மணி அப்படின்னாரு. ஐயான்னாரு, நீ நான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரா சின்னையா அன்புமணியை போட்டலான் இருக்கிறேன், நீ ஒதுங்கிங்கன்னு சொன்னார். ஐயா உடனே போறேன் ஒதுங்கிறேன்னு சொல்லிவிட்டு நடந்த பொதுக்குழுவில் சாமானியனா இருந்தா அழுவாங்க, மனவேதனைப்படும். புன்னகைத்த முகத்தோடு அன்றைக்கு அவரை முன்மொழிந்து கொண்டு வந்தவர் ஜி கே மணி அண்ணன் தான். அவரை இன்றைக்கு படுத்துகிற அவமானம் சொல்லி மாளுமா? இப்ப நாங்கெல்லாம் நல்லவர்கள் முந்தானத்து வரைக்கும். இப்ப மருத்துவர் ஐயா அவர்களோடு யாரெல்லாம் இணைகிறோமோ எங்களை முகநூலிலே தாக்குவதற்காக ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறது. முகநூலில் தயாரா, இவன் வந்து ரவுடி, இவன் முடிச்ச வைக்கி, இவன் நடிகன், இவன் மொல்ல மாதிரி திருடன், இந்த மாதிரி. நேற்று வரை நாங்கள் நல்லவர்கள், இன்றைக்கு நம் மருத்துவர் ஐயா தான் எங்கள் தலைவர், அதற்கு அடுத்தபடியே நீங்கள் தான் தலைவர், எந்த மாற்றமும் இல்லை. எங்கள் அண்ணன் சின்னையா அவர்கள், நாங்கள் இப்போ எங்கள் அப்பா சொல்லுவார், விவேகானந்தர் சொல்லுவார், தலைவரை தேர்ந்தெடுக்க முன்பு ஆயிரம் முறை யோசி, தலைவரை தேர்ந்தெடுத்த பிறகு ரெண்டு நடக்கணும், ரெண்டு நடக்கணும். என்ன நடக்கணும்? நீ செத்துட்டா அந்த தலைவரை மறந்துடணும், அல்ல அந்த தலைவர் மறைந்தால் நீ தலைவரை மாத்துன்னு சொன்னார். அந்த அடிப்படையில தான் நான் ஐயாவை பார்த்து அரசியலுக்கு வந்தோம். நீங்களாம் யாரை பார்த்து அரசியலுக்கு வந்தீங்க? ஐயாவை பார்த்து மாவட்ட சேவை மாவட்டத்தில் அரசியலுக்கு வந்தாங்க. இவர்கள் இன்னைக்கு கெட்டவர்களா? நாங்கள் இன்னைக்கும் சொல்லுகிறோம், பாட்டாளி மக்கள் முதல் வேட்பாளர் எங்க அண்ணன் நீங்க தானா? ஐயா மாத்தி சொல்ல மாட்டாரு, கோபத்துல சொல்றாரு, நீங்க தான். இன்றைக்கு பதினைந்து வருஷமா இந்த கட்சி நீங்க தான் வழிநடத்திட்டு இருக்கிறீங்க, நீங்க தான் நடத்துறீங்க. இப்ப எங்க நீங்க இன்னொன்று பத்திரிகை நண்பர்கிட்ட சொல்றேன், எங்க அண்ணன் அன்புமணி மாதிரி ஒரு நல்ல தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது, நல்ல மனிதரை பார்க்க முடியாது. அப்படியே எது அப்படியே வாயில போடுறத கூட எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய மனுஷன், அப்படி ஒரு நல்ல மனிதர். அவரை இப்ப ஐயாவை சொல்றீங்க, ஐயாவை சுற்றி மூன்று பேர் தீய சக்தின்னு சொல்லிட்டு நான் சொல்லட்டுங்களா? ஐயா எங்க சின்னையாவை வழிநடத்துற சக்திகளை சொல்லட்டுமா? சொன்னோன்னா எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? சேலம் கார்த்திலிருந்து ஆரம்பிச்சு எங்க இது வரைக்கும் போகலாம். நான் போக விரும்பல அண்ணா, உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் அவர் மிதிப்பட அவருடைய கால்படாத இடம் இருக்கா? தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்கள், தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களிலே அவர் கால்படாத கிராமம் இல்லை. தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போயிருக்கிறார். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக உழைத்து கொண்டிருக்கிறார், உழைத்து கொண்டிருக்கிறார். நீங்க இந்த வன்னியர் சங்கம் கொடி இப்படி இருக்கணும், கலசம் போடணும், மாம்பழ சின்னம் போடணும், இதெல்லாம் யாருங்க உருவாக்குனது? மருத்துவர் ஐயாவுடைய தனிப்பட்ட சிந்தனையில உருவானதானே. அப்புறம் பெண்களை எங்க ஐயா என்ன சொல்றாரு தெரியுங்களா? எங்க நாங்கெல்லாம் போறோம்னு வச்சுக்கோங்க, எப்பா சின்ன பொண்ணா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இப்போ செல்வம் இருக்காரு, நடராஜ் இருக்காரு, நடராஜ் பார்த்தா சொல்லுவாரு, எப்பா உன் பெண் தேவதை. என்ன காரணம்? சின்ன பொண்ணு மேஜர் ஆகல, பெண் தேவதம் பாரு, ரத்தம் சரி பெண் தெய்வம் பாரு. ரத்தனத்தை பார்த்தா கேட்பாரு, என்ன பார்த்தா கேட்பாரு, உன் பெண் தேவதை எப்படி இருக்கான்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கல்லூரி படிக்கிறாங்க. இதுதான் ஐயா சொல்றது, இதுதான் ஐயா, இது இதுதான் பெண்கள் மேல அவர் வைத்திருக்கிற மரியாதை. இதை வந்து அண்ணா நாங்கள் மிக உயரிய தான் மதிக்கிற, நீங்க போய் ஐயாவை இப்படி சொல்லமானா ரொம்ப வருத்தமா இருக்குண்ணா. அப்புறம் ரெண்டு ஆண்டுகளாக வார்த்தை சொல்லணுமா? ரெண்டு ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா அவர்களை தைலாபுரத்தை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு ஒரு அழுத்தத்தை கொடுத்து பண்றது. எங்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், உங்க ஐயாவை கருணை கொலை செய்யலாடா பாவிகளான்னு என்ன கேட்டார். மருத்துவர் ஐயாவுடைய நெருக்கமான நண்பர், கருணை கொலை பண்றீங்களாடா பாவிகளா, தைலாபுரத்திலே பூட்டி வச்சு அவரை tamilnadu முழுக்க சுத்தி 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 வந்த மாமனிதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில பத்திரிகையில மூத்த பத்திரிகையாளர், இன்றைக்கு அவர் ஓய்வு பெற்ற பிறகு அமெரிக்காவில் இருக்கிறார். யாருன்னு தெரியும், குமரேசன்லாம் தெரியும். உங்கள் சேலத்தில் இருந்த பத்திரிகையாளர் தான். நம்ம நாங்களாம் அண்ணன் நினைக்கிற ஒரு பெரிய பத்திரிகையில இருந்தவர். இன்னைக்கும் ஹானரரா ஹானர் உரிமை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அமெரிக்கா அமெரிக்காவில் தான் இருக்காரு. ஆ ஆமாம், அமெரிக்காவில் தான் இருக்காரு. அவர் சொன்னார் என்கிட்ட, அடா பாவிகளா, என்ன ரொம்ப உரிமையாக பேசுவார், தம்பிம்பாரு, அருளும்பாரு, எப்படின்னா தலைவராம்பாரு, திட்டுவார். அவர் சொல்றாரு, உங்க ஐயாவை ரெண்டு வருஷமா தைலாபுரத்தை பூட்டி வச்சு கருணை கொலை பண்றீங்களாடா பாவிங்களா. யார் சொன்னது? ஐயாவுடைய நண்பர், ஒரு மூத்த பத்திரிகையாளர். நான் பேர் பேர் சொல்ல விரும்பல. பாசமுரிய பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்களது அன்பான இனிய காலை வணக்கம். நம்ம ரொம்ப ஒரு கனத்த இதயத்தோட மிகுந்த மனவேதனையோட இன்றைக்கு உங்களை நான் இப்போ சந்திக்க சில செய்திகளை சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எப்படின்னா, கண்கள் கலங்குகிறது, வாய் குளறுகிறது, இன்னும் இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரியான மிகவும் வேதனையான மனநிலையிலே நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம். எப்படின்னா, ஊமை ஜனங்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து இந்த மக்களே வாழ்வு என்று இதுவரையில் எம்எல்ஏவோ எம்பியாவோ மத்திய அமைச்சராகவோ மாநில அமைச்சராகவோ எந்த ஒரு பதவிக்குமே ஆசைப்படாமல் தான் உருவான ஒரு இயக்கத்திலே என்னை மாதிரி ஒரு சாமானியனை எல்லாம் எம்எல்ஏ ஆக்கி இன்னைக்கு நம்ம மத்திய அமைச்சர்களாக பல பேர், இந்த எம்பிக்களாக பல பேர், எம்எல்ஏக்களாக இப்படிலாம் ஆக்கி அழகு பார்த்த என்னுடைய மருத்துவர் ஐயா அவர்கள், அவர்களை பற்றி இந்த நாட்டை இதுவரையிலே ஆண்டவர்களான நம்முடைய முன்னாள், அதாவது இடஒதுக்கீடு காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் ஐயா கலைஞர் அவர்கள், அதற்கு அடுத்தபடியே அம்மா அம்மையார் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், அதே மாதிரி நம்முடைய இன்றைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி மாண்பு எடப்பாடியார் அவர்கள், இப்படி இந்த நாட்டை ஆண்ட பல்வேறு தலைவர்கள், அதே மாதிரி நம்முடைய வாஜ்பாய், மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள், இன்றைய பிரதமர் மோடி அவர்கள், இதுக்கு முன்பு ஆண்ட நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் போன்ற இது இந்தியா முழுக்க இருந்த தலைவர்கள்லாம் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி சொல்லாத வார்த்தைகளை, சொல்ல தயங்கிய வார்த்தைகளை இன்றைக்கு எங்களுடைய சின்னையா அண்ணன் அன்புமணி அவர்கள் சொல்லியிருப்பது, எங்கள் நேற்று ஒரு கூட்டத்தில் பேசியிருப்பது எங்களுக்கெல்லாம் உச்சக்கட்ட மனவேதனை. அப்படின்னா சொல்லியிருக்கார். நேற்று நடந்த கூட்டத்தில் எங்களுடைய அண்ணன் anbumani ramadoss அவர்கள் சொல்றார், மருத்துவர் ஐயா அவர்கள் ஐயாவாக இல்லை, குழந்தை போல மாறிவிட்டார். தீய சக்திகள், மூணு தீய சக்திகள் மருத்துவர் ஐயா அவர்களை ஆட்டி வைக்கிறார்கள். பொறுப்பாளர்களாக கொலைகாரன், கொள்ளைக்காரன், ரோட்டில் இழந்த பழம் விற்கிறவன் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து நியமனம் செய்கிறார்கள். அனைத்து அதிகாரமும் எனக்கே. செல்வ பெரு அண்ணன் செல்வ பெருந்தகை, திருமாவளவன் உள்ளிட்ட நம்ம எதிர்க்கிறவங்களாம் ஐயா அவர்கள் மீது என்ன அக்கறை, இப்படி இது உள்பட இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார்கள். இதுவரையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுகிறத அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் செய்தான் பழக்கம். ஆனால் இன்றைக்கு தான் முதன் முதலிலே மருத்துவர் ஐயா அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த குற்றம் சுமத்தப்படுவது எங்களுக்கெல்லாம், நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினோட இணை பொதுச் செயலாளராக கூடத்தில் பேச விரும்பல, பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏவாக பேச விரும்பல. ஏன் நான் வந்து மருத்துவர் ஐயா அவர்களோடு முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக அவர் அடியை பற்றி அரசியலே தெரியாத ஒரு ஆசிரியர் குடும்பத்திலிருந்து வந்து என்னையும் ஒரு மனிதனாக்கி தலைவராக்கி இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்திருக்கிற ஐயா அவர்களுக்கு பற்றி இழிவு ஏற்படும் பொழுது எங்களால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியல. நான் என்னென்னா இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அறிமுகப்படுத்துகிறேன். அங்கே அவர் செல்வம், எங்களுடைய அயோத்தியாப்பட்டினம் செல்வம், சேலம் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர். அவர் மீது இதுவரையிலும் ஒரு ஆறு ஏழு கேஸ் இருக்கும். உட்காருங்க, ஆறு ஏழு கேஸ் இருக்கும். என்ன கேஸ் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டிற்காக பாட்டாளி மக்கள் கட்சி சமூகத்திலே பாடுபடக்கூடிய போராட்டங்களிலே கலந்து கொண்டதற்காக அவர் மேல ஒரு ஆறு ஏழு வழக்குகள். ஒன்றிய கவுன்சிலராக இரண்டு முறை இருந்தவர், அவரும் அவங்க மனைவியும். ஒன்றிய சேர்மன் பதவிக்கு போனவர் தவிர கொடுத்து சின்ன வாக்கு வித்தியாசத்தை தோற்கடிக்கப்பட்டவர். இவர் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற வி ராஜேந்திரன் அவர்கள் குளத்தூரை சேர்ந்தவர், மேட்டூர் மாவட்ட கவுன்சிலருக்கு நின்று கொஞ்சோண்டு தோத்தவர். வீரப்பன் ஆனால் உயிர் உயிரோடு இருக்கும் பொழுது அவருக்கு மக்களுக்காக ஆதரவாக இருந்தனால காவல்துறை அவரை கூட்டிகிட்டு போய் ரெண்டு கையை ரெண்டு காலை உடைச்சி ஆறு மாதம் நம்முடைய சேலம் அரசு மருத்துவமனையிலே படுத்திருந்தவர்.
அவர் வந்து சேலம் மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர். இங்கே அண்ணன் எம்பி சதாசிவம் அவர்கள் ஐம்பது ஆண்டுகள் நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஸ்டீல் பிளான்டில் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். நான் என்னத்தை பற்றி தெரியும் உங்களுக்கு, வாதியாரோட பையன். நாங்கள் வந்து ஏதோ என்னால் முடிஞ்ச சிறு சிறு தொழில்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இவர் கதிராஜத்தனம், எங்களுடைய மாநகர் மாவட்ட செயலாளர். என்ன மாதிரி தான் சிறு வயதிலிருந்து இருக்கிறாரு. இவர் மேலே பத்து கேஸு பத்து கேஸ் இருக்குது. குண்டர் சட்டத்தில் ஜெயிலில் இருந்தவர் நூற்றி இருபத்தி எட்டு நாட்கள். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு அடிதடி செவன்டி ஃபைவ் கேஸ் கூட கிடையாது. எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியை செயல் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக மக்களுக்கான போராட்டங்களை கலந்து கொண்டது. இதனால் இவர் மேலே வழக்குகள், குண்டர் சட்டம். இவர் வந்து பச்சைமுத்து, இவர் வந்து தெற்கு மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி தெற்கு மாவட்ட செயலாளர். இவர் மாவட்ட கவுன்சிலராக கடந்த ஐந்து ஆண்டுகள் பணியாற்றவர். இவர் பெரிய அளவில் ஜவுளி தொழில் செய்து கொண்டிருக்கிறார். அப்புறம் எங்களுடைய தொப்பா கவுண்டர், நம்முடைய எடப்பாடியினுடைய சேர்மனாக பத்தாண்டுகள் ரெண்டு முறை இருந்தவர். எடப்பாடியில் சேர்மனா பத்து வருஷம் பத்து வருஷம் இருந்தவர். அவர் மருத்துவர் ஐயா. அவர் ட்ரௌசர் போட காலத்துல ஐயாவே தெய்வம் தலைவன் என்று வாழ்ந்து கொண்டிருப்பார். அவர் மேலே பல வழக்குகள் இருக்குது. எல்லா வழக்குமே இந்த அரசியல் வழக்கு தான். இவர் தம்பி கோவிந்தராஜன் சொல்லிட்டு கோவிந்தன், இவர் சர்க்கா கொல்லப்பட்டி சேர்ந்தவர், தலாப்பட்டி சேர்ந்தவர். இவர் மீதும் ஆறு வழக்குகள் இருக்குது. எல்லா வழக்குகளும் கட்சி வழக்குகள். இவரும் டிராயர் போட காலத்திலிருந்து மருத்துவர் ஐயாவோடு பயணிப்பவர் கோவிந்தன். அடுத்தபடி லட்சுமணன், இவர் ரெண்டு முறை ஒன்றிய கவுன்சிலராக இருந்தவர். வீரபாண்டி ஒன்றிய கவுன்சிலராக இருந்தவர். இவர் மாவட்ட தலைவர், இவர் மாநகர மாவட்ட தலைவர், அவர் தெற்கு மாவட்ட தலைவர், இவர் வடக்கு மாவட்ட தலைவர் லட்சுமணன். இவர் மேலும் பத்து கேஸ் இருக்குது. என்ன கேஸ்ன்னு கேட்டீங்கன்னா, எங்க மருத்துவர் ஐயா மதுக்கடைகளை மூடணும்னு சொன்னாரு. ஸ்டீல் பிளான்ட் இருந்த மது ரெண்டு சாராய கடையை அடிச்சு உடைச்சு சிறைக்கு போயிட்டு வந்தவர். இவருடைய வரலாறு. அவர் தம்பி செந்தில்னு சொல்லிட்டு அவர் ரெண்டாவது தலைமுறை அரசியல்வாதி. எப்படின்னா, ஓமலூர் சேலம் நம்முடைய மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர். அவங்க அப்பா துரை துரைசாமின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே மருத்துவர் ஐயாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். இவர் பிறக்கும் பொழுதே பாட்டாளி மகிழ்ச்சி. அவர் வந்து தமிழன் ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து இடங்களில் ஹோட்டல் கடை வச்சிருக்கிறாரு. இன்னொரு கிழக்கு மாவட்ட செயலாளர் எங்க நடராஜ், இங்கே நடராஜ், அவர் கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜன் சொல்லிட்டு அவருக்கு அவர் அரசியல் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்.
இன்னும் வரல நடராஜ்.
அவரும் நாற்பது ஆண்டுகள் மருத்துவர் ஐயாவே தெய்வம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர். ஒன்றிய பல்வேறு பதவிகள் வகித்தவர். இப்ப இங்க இருக்கிறவங்க நாங்கள் கூட கேட்கிறோம், காவல்துறை எல்லாமே உங்களுக்கு நண்பர்கள் தான். நடராஜ் வா, காவல்துறை அனைவரும் உங்களுக்கு நண்பர்கள் தான். நீ கேட்டுங்க, எங்க மேல யார் மேல என்ன வழக்கு இருக்குது, எங்க மேல எத்தனை பேருக்கு மேல கொலை வழக்கு இருக்குது, கொள்ளை வழக்கு இருக்கிறது, யாரு நாங்கள் ரோட்ல இழந்த பழம் விற்கிறோம் அப்படின்னு சொல்றது கேட்டுங்க. சரி, இழந்த பழம் தெருவில் விற்கிறவன் கேவலமானவனா?
தெருவில் இழந்த பிள்ளை விற்பவர் கேவலமானவர்களா? நான் கேட்கிறேன்.
அவனும் ஒரு பாட்டாளி.
அவனும் ஒரு பாட்டாளி, ஒரு மிகப்பெரிய தலைவர். எங்களுக்கு வந்து கூட்டு பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி அஸ்தி கலத்தை வச்சு கூட்டு பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி சொன்ன ஒரு மகத்தான தலைவர் இப்படி போய் தெருவோர வியாபாரிகளை இன்றைக்கு ஐயாவை அவமானப்படுத்துகிறேன்னு சொல்லி பாட்டாளி வர்க்கத்தை இன்னைக்கு அவமானப்படுத்துவதாக நாங்கள் கருதுகிறோம்.